பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஐந்தில் எட்டாவது கணக்கு பார்க்கிறோம். இசட் கமா ஐஇசட் மற்றும் இசட் பிளஸ் ஐஇசட் ஆகியவற்றை முனைப்புள்ளிகளாக கொண்டு அமைக்கப்படும் முக்கோணத்தின் பரப்பு ஐம்பது சதுர அலகுகள் எனில் மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மதிப்பினை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று கலப்பெண்களையும் ஏபிசி அப்படின்னு எடுத்துக்கலாம். A equal to Z, B equal to I Z, C equal to Z plus I Z. இந்த மூன்று புள்ளிகளும் ஏற்படுத்தக்கூடிய கோணமானது ஒரு முக்கோணத்தை அமைக்கும் என காட்ட சொல்லி கேட்டிருக்கு. அந்த முக்கோணமானது அமைக்கப்படும்னு முக்கோணத்தின் பரப்பு ஐம்பது சதுர அலகுகள்னு கொடுத்துட்டு மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மதிப்பை காண்கன்னு கேட்டிருக்கு. எனவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று புள்ளிகளையும் நம்ம Z one, Z two, Z த்ரீன்னு ஏது எடுத்துக்கலாம். Z one, Z two, Z three. Z one equal to Z, Z three, Z two equal to I Z, Z three equal to Z plus I Z என்க. இதிலிருந்து தொலைவுகள் கணக்கிடலாம். ஏ மற்றும் பி என்ற இரு புள்ளிகளுக்கு இடையேயான தொலைவு ஏ பி புள்ளியானது இசட் ஒன் இசட் டூ. எனவே Z one minus Z டூவானது முதல் புள்ளி இசட் ஒன் என்பது இசட்டு மைனஸ் இசட் டூ என்பது ஐஇசட்டு, இசட் மைனஸ் ஐஇசட்டுன்னு கிடைக்குது. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இசட்டை பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். இசட்டை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப ப்ராக்கெட்டில் ஒன்று மைனஸ் ஐ மட்டும் இருக்கும். மட்டு மதிப்புகள் எழுதுகிறப்ப பிரித்து எழுதிக்கலாம். Modulus of Z into modulus of ஒன்று மைனஸ் ஐன்னு எழுதலாம். மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மதிப்பானது நமக்கு தெரியாது, அது அப்படியே இருக்கட்டும். மாடுலஸ் ஆஃப் ஒன்று மைனஸ் ஐ என்பது ரூட் ஆஃப் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ஐயின் கெழுவானது மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர். எனவே மதிப்பு modulus of Z into root of ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். ரூட் ரெண்டு பெருக்கல் மாடுலஸ் ஆஃப் இசட்டு ஏபியின் தொலைவு. அடுத்து பி மற்றும் சி என்ற புள்ளிகளுக்கு இடையேயான தொலைவுங்கிறப்ப Z two minus Z three கணக்கிடுறோம். Modulus of Z two என்ற புள்ளியானது ஐஇசட் மைனஸ் இசட் த்ரீ என்ற புள்ளியானது இசட் ப்ளஸ் ஐஇசட். இரண்டு எண்கள் இருந்தது அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ராக்கெட் போட்டுருங்க. இப்போ ப்ராக்கெட் போட்டால் தான் மதிப்புகள் மாறாது. மாடுலஸ் ஆஃப் ஐஇசட் மைனஸால் பெருக்கிறப்ப minus Z minus into plus minus I Z plus I Z minus I Z cancel ஆகிடும். மாடுலஸ் ஆஃப் மைனஸ் இசட் மட்டும் இருக்குது. மைனஸுக்கு நம்ம என்ன எடுக்கிறோம் இந்த இடத்துல மட்டு மதிப்பு எடுக்கிறப்ப மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். மாடுலஸ் ஆஃப் இசட் என்பது மதிப்பாகும். அடுத்த புள்ளி சி மற்றும் ஏக்கு இடையேயான தொலைவு Z three minus Z one என்னான்னு கணக்கிடுறோம். இசட் த்ரீ என்பது Z plus I Z minus Z one என்பது இசட்டு. இசட் இசட் கேன்சல் ஆக போக modulus of I Z modulus of I Z என்பதை இரண்டு பகுதியாக பிரித்து எழுதிக்கலாம். Modulus of I into modulus of இசட்டுன்னு. Modulus of ஐ என்பது கற்பனை பகுதி, அப்போ வெறும் ஒன்று மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கிறதா அர்த்தம். ஸோ மாடுலஸ் ஆஃப் இசட் அப்படியே எழுதிட்டு ஐயின் கெழு ஒன்று அப்படிங்கிறதுனால ஒன்றை வர்க்கப்படுத்தி ஸ்கொயர் பண்ணாலும் ஆன்சர் ஒன்று தான். அப்போ மாடுலஸ் ஆஃப் இசட் பெருக்கல் ஒன்று சிஏயின் மதிப்பானது மாடுலஸ் ஆஃப் இசட்.
இது ஒரு முக்கோணத்தை அமைக்கப்படும்னு கொடுத்துருக்குறாங்க. முக்கோணத்தின் முனைப்புள்ளிகளாக கொண்டு அதன் பரப்பு ஐம்பது சதுர அலகுகள் எனில் மாடுலஸ் ஆஃப் இசட்டின் மதிப்பு. இப்போ இது ஒரு முக்கோணமாக இல்லையான்னு பார்க்குறப்ப சிஏ மற்றும் பிசி மதிப்புகள் மாடுலஸ் ஆஃப் இசட்னு சமமாக கிடச்சிருக்குது. அப்போ இது ஒரு இருசம பக்க முக்கோணமாக இல்லையான்னு நிறுவேன். இந்த இடத்துல செங்கோண முக்க பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்துகிறோம். முதல் மதிப்பு ஏபி என்பது ரூட் ரெண்டு இசட் என கிடைத்துள்ளது. அது மற்ற இரண்டு மதிப்புகளையும் கூட்டுவதற்கு வர்க்கப்படுத்தி கூட்டுவதற்கு சமமாக அமையும். எனவே B C square plus C A square என்னன்னு கணக்கிடுவோம். பிசி என்பது modulus of Z square plus modulus of Z square. இது ரெண்டையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா இரண்டு மாடுலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயர் நமக்கு மதிப்பு கிடைக்கும். இரண்டு மாடுலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயர் என்ற மதிப்பு கிடைக்கும். அந்த இரண்டு மாடுலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயர் என்பது இரண்டு மாடுலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயர் என்பது எதன் மதிப்பாகும்னா ஏபியை வர்க்கப்படுத்துறதுக்கு சமம். ஏபி என்பது என்னன்னா ஏபியின் மதிப்பு ரூட் ரெண்டு மாடுலஸ் ஆஃப் இசட் என கொடுக்கப்பட்டுள்ளது. ஏபி ஸ்கொயர் என்பது ரூட் இரண்டு modulus of Z whole square என்பது ரூட் ரெண்டை வர்க்கப்படுத்திக்கிட்டோம்னா ரெண்டு மாடுலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயர் என அமைந்துள்ளது. எனவே A B square equal to B C square plus C A square. எந்த கோணம் தொண்ணூறு டிகிரினா எது பொதுவாக அமையுது? சி என்பது பொதுவாக அமையிறதுனால கோணம் சி ஆனது தொண்ணூறு டிகிரியாக அமையும். ஸோ தொண்ணூறு டிகிரியாக அமையிறதுனால இது ஒரு செங்கோண முக்கோணம். செங்கோண முக்கோணத்திலே இரண்டு பக்கங்கள் சமமாக உள்ளது அப்படிங்கிறதுனால இருசம பக்க செங்கோண முக்கோணமாக இருக்கும். தேர்ஃபோர் ஏபிசி என்பது இரு சமபக்க செங்கோண முக்கோணம். ஏபிசி என்பது இரு சமபக்க செங்கோண முக்கோணம் ஆகும். ஒரு செங்கோண முக்கோணம் வரைகிறோம். இந்த செங்கோண முக்கோணத்தில் கோணம் சி என்பது தொண்ணூறு டிகிரி. இப்போ இங்கே ஏ பின்னு எது கொடுத்துக்கலாம், அல்லது கீழே ஏ மேலே பின்னு எது கொடுத்துக்கலாம். பி ஏ என்ற புள்ளியானது இசட்டு, பி என்ற புள்ளியானது ஐஇசட்டு, பி என்ற புள்ளி என்பது ஐஇசட்டு, சி என்ற புள்ளியானது Z plus I Z, Z plus I Z. C தொண்ணூறு டிகிரி. தேர்ஃபோர் ஒரு செங்கோண முக்கோணம், இருசம பக்க செங்கோண முக்கோணம். முக்கோணத்தின் பரப்பு, பரப்புக்கு உண்டான சூத்திரம் ஹாஃப் பிஹெச். ஹாஃப் என்பது நமக்கு அதாவது முக்கோணத்தின் பரப்பு ஐம்பது என கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று பை இரண்டு பெருக்கல் அடிப்பக்கமும் உயரத்தோட மதிப்பும் இரண்டுமே. சிஏ என்பது அடிப்பக்கமாக இருந்ததுன்னா பிசியும் அடிப்பக்கமாக இருக்குது. இரண்டு மதிப்புகளுமே மாடுலஸ் ஆஃப் இசட்டுன்னு தான் கணக்கிட்டுருக்குறோம், அதை பிரதியிட்டுறோம். இன்ட்டு மாடுலஸ் ஆஃப் இசட்டு. இப்போ ஒன்று பை ரெண்டு பெருக்கல் modulus of Z whole square. ரெண்டை இடது பக்கம் கொண்டு வரப்போ ஐம்பது பெருக்கல் ரெண்டுன்னு ஆகும். மதிப்பு மாடுலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயர். எனவே மாடுலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயர் என்பது எதற்கு சமம்னா நூறுக்கு சமம். வர்க்கமூலம் எடுக்கலாம். இருபுறமும் இருபுறமும் வர்க்கமூலம் எடுத்துட்டோம் அப்படின்னா மதிப்பானது modulus of Z equal to பத்து ஆகும். Thank you.